ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் நாற்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்னி சக்கரத்தில் உள்ள மொத்த அறைகளின் விவரத்தை கூறுகிறார். இதோ அந்த பாடல். தானே எழுந்த அச்சக்கரம் சொல்லிடின் மானே மதிவரை பத்து இட்டு வைத்தபின் தேனே ரேகை திகைப்பு அற ஒன்பதில் தானே கலந்தவரை எண்பத்து ஒன்றுமே. தானே எழுந்த அச்சக்கரம் சொல்லின். தனித்தன்மை உடையதாக உள்ள இந்த நவாக்னி சக்கரத்தின் பெருமையை சொல்ல வேண்டும் என்றால், மானே மதிவரை பத்து இட்டு வைத்தபின், மான் போன்றவளான பராசக்தி மதிக்கத்தக்க விதமாக குறுக்கும் நெடுக்குமாக பத்து கோடுகளை வரைந்த பிறகு தேனே ரேகை திகைப்பு அற ஒன்பதில் தேன் போன்றவளான பராசக்தி அதில் இருக்கிறார். வரையப்பட்ட கோடுகளுக்கு இடையே பக்கத்திற்கு ஒன்பது அறைகள் உள்ளன. தானே கலந்தவரை எண்பத்து ஒன்றுமே. அதாவது ஒரு வரிசையில் ஒன்பது கட்டங்களாக ஒவ்வொரு வரிசையிலும் ஒன்பது கட்டங்கள் இருப்பதால் மொத்தம் எண்பத்தோரு அறைகளை கொண்டது இந்த நவாக்னி சக்கரம் என்று நவாக்னி சக்கர அமைப்பை இப்பாடலில் கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் தானே எழுந்த அச்சக்கரம் சொல்லிடில் மானே மதிவரை பத்திட்டு வைத்தபின் தேனே ரேகை திகைப்பு அற ஒன்பதில் தானே கலந்தவரை எண்பத்து ஒன்றுமே. தனித்தன்மை உடையதாக அமைந்திருக்கின்ற நவாக்னி சக்கரத்தின் பெருமைகளை சொல்ல வேண்டுமென்றால், மான் போன்று இருக்கின்ற பராசக்தி இருக்கின்ற அந்த சக்கரமானது மதிக்கத்தக்க விதமாக குறுக்கும் நெடுக்குமாக பத்து கோடுகள் வரைந்த பிறகு வரையப்பட்ட கோடுகளுக்கு இடையே பக்கத்திற்கு ஒன்பது அறைகள், அதாவது ஒன்பது வரிசை ஒன்பது கட்டங்களாக மொத்தம் எண்பத்தோரு அறைகள் கொண்டது இந்த நவாக்னி சக்கரம் என்று நவாக்னி சக்கரத்தின் அமைப்பை பற்றி கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.